இப்ப கவினை பத்தி பேசாம போனது வந்து அப்பட்டமான சாதி அரசியலா?
எஸ், அதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்கு? தீர்மானத்தை படிச்சா கவினை பத்தி பேச வேண்டியிருக்கும். பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு அங்க தலித் பிரச்சனைகள் பத்தி பேசவே இல்லையே.
ம். இல்ல தலித் பிரச்சனைகளை ஆ.
அப்ப முக்குலத்தோர் ஏரியா, அங்க எதுக்கு நம்ம போய் தலித்? அப்ப நீங்க மற்ற இன்னொரு சாதி அரசியல் தலைவர் மாதிரி தானே நீங்க இருக்கீங்க. இப்ப ஏற்கனவே திராவிட திமுக என்ன பண்ணுதோ அதே தானே நீங்களும் செய்றீங்க.
ம்.
உங்களை வழி நடத்துகிற, உங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்களாம் காஸ்டிஸ்டான்ற, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து சாதியவாதிகளா? விஜய்க்கு திரண்ட கூட்டம் வந்து சாதி பார்த்தா வருது.
ம்.
இதெல்லாம் அப்பாற்பட்டு தானே உங்களுக்கு அவ்வளோ கூட்டம் வருது.
ஆமா. நோனியல் பத்தி பேசுறாங்கன்னா அது அரசு பயங்கரவாதம். கவின் வந்து அரசு பயங்கரவாதமா? அது சமூக பிரச்சனை தானே. அதை ஏங்க நாங்க பேச
ஏங்க இப்போ தூய்மை பணியாளர்கள் அவங்கள பற்றி ஏன் பேசல? மாநாடு எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல. மாநாடின் நோக்கம் என்ன?
கொள்கை கோட்பாடுகளை விளக்கணும்.
அதுக்கடுத்தது தீர்மானம்.
அது நிச்சயமா நிறைவேற்றணும்ல.
அந்த 6 6 தீர்மானங்கள் தான் போடப்பட்டது.
ஆமா.
அந்த 6 தீர்மானங்களில் ஒரு தீர்மானத்தை படிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம்னாலும் 6 தீர்மானத்தை படிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆமா. ம்.
33 நிமிஷம் பேச தெரிஞ்ச விஜய்க்கு இன்னும் ஒரு 6 நிமிஷம் பேசினா என்ன ஆகும்? திரளா வந்த மக்களும் சரி, இவரும் சரி, சாதி மதம் கடந்து தான் இருக்காங்க.
ம். சார் நம்ம மக்களை குறை சொல்லவே இல்லை சார்.
மக்களை குறை சொல்லவே இல்லை, விஜயும் குறை சொல்ல, விஜயும் நான் பாவமாக தான் பார்க்குறேன்.
குறை சொல்லவே இல்லை. விஜய் எப்படி சார் நம்ம பாவமா பார்க்க முடியும்?
ஏங்க அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களேங்க.
சார் இப்ப நமக்கு ஒரு குறைந்தபட்சம் அரசியல் அறிவு இருக்கு இல்லையா? இது கூட விஜய்க்கு இருக்காதுன்னு.
இப்போ தானங்க அரசியலை கற்றுக்கிறான்னு போன மாநாட்டில் தாங்க அறிவிச்சாரு.
அப்போ கத்துக்கிற நீங்க போய் முதலமைச்சராக ஆசைப்படலாமா?
இந்த திராவிட இயக்க மூளை இருக்குல்ல, அது வந்து அங்கே வந்து வேலை செய்யுது. அது ஆதவ் அர்ஜுன் ஃபார்மில் வேலை செய்தா, இல்லை ஜான் ஆரோக்கியசாமி ஃபார்மில் வேலை செய்தா, இல்லை வேற யாராவது ஃபார்மில் வேலை செய்தா, புசியானந்த் ஃபார்மில் வேலை செய்வதற்கு ரொம்ப கடினம்.
ம்.
ஆதவ் அர்ஜுன் பேசும்போது இந்த மேடையில் இல்லை, இன்னொரு மேடையில் போய் எங்களோட டார்கெட்டு தலித், இஸ்லாமிய மைனாரிட்டிஸ், விமன், இது 3 தான் எங்களுடைய பிரைமரி ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ம். கிறிஸ்டியன் ஆமா. ம். ம்.
அப்போ கவினை பற்றி நீங்கள் பேசலைன்னா என்ன அர்த்தம்?
ஒரு 10 வருஷமா வந்து சீமான் ஒரு நபர் வந்து ஒரு ஒருமையிலே பேசி சீமான் ஒரு நபர் வந்து இங்க வந்து திராவிடத்துக்கு பெரியாரத்துக்கு எதிரான ஒரு கூட்டத்தை கட்டமைச்சாரு. அந்த கூட்டத்தை வந்து இன்னைக்கு சமாளிச்சு அதை விட மிகப்பெரிய கூட்டத்தை வந்து விஜய் கையில் வச்சிருக்காரு. அதனால நம்ம எல்லாரும் விஜய் ஆதரிக்கலாம் சொல்லிட்டு திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் யார் விஜய்க்கு வந்து அரசியல் எதிரியோ அவங்க விஜய் ஆதரிக்கலாம், சீமான ஒழிச்சிடலாம் இவர் மூலமா நினைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டாக நான் பார்க்குறேங்க ரெண்டு பேருக்குமே.
யாருக்கு சார்? ரெண்டு பேருக்குமேவா?
ஆமாம், இன்னைக்கு விஜய் வந்து திமுக தான் என்னோட எதிரின்றாரு.
ஆமா.
ஆனால் விஜயோட கட்சியில் இருக்கவங்களாம் சீமான் தான் எதிரின்றான். இனி வரும் காலங்களில் தமிழக அரசியல் என்பது இப்போ இந்த திராவிட கழகங்கள்லாம் திமுகவை சப்போர்ட் பண்ணுறதை விட விஜயை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம். திமுக ஆட்டோமேட்டிக்கா ஒழிஞ்சிரும். ஆஹா.
அப்போ இங்கே வந்து தமிழ் தேசியமும் திராவிடத்தின் ரெப்ரசன்டேட்டிவான விஜயும் இப்படி தான் அது அங்கே வந்து நிற்கும்.
விஜய் தமிழ் தேசியவாதியா பார்க்கல நீங்க?
இப்போ இங்கே என்ன பேசுறாரு? எங்க இது இரண்டு கண்கள்னாரு.
இன்னைக்கு திமுக எதிரி சீமான், விஜய்க்கு எதிரி சீமான்றப்ப எல்லாருமே எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா இன்னைக்கு வந்து சீமான் இருக்காரா?
எல்லாரும் எதிர்க்கக்கூடிய நபராக விஜயும் இருக்கிறார், சீமானும் இருக்கிறார்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் prathap.
விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு. நான் நேரடியாக வந்து பல விஷயங்கள்லாம் இருக்கு, நேரடியாக கேள்விக்குள்ளே போயிடுறேன்.
கரெக்ட். எஸ் எஸ்.
அவருடைய தீர்மானங்கள்ல வந்து ஆணவ படுகொலை பத்தி பேசியிருக்காரு திரு விஜய் அவர்கள். மேடையில பேசவே இல்லை. நாங்க எப்படி பார்க்குறோம்னா, திட்டமிட்டு அந்த தீர்மானத்தை அங்கே வாசிச்சா எதுக்கு தேவையில்லாம ஒரு கான்ட்ரவர்சி நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில திரு விஜய் இருந்தாரா, இல்ல அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க அப்படி இயக்குறாங்களா?
நேரடியாகவே இதை நம்ம பதில் சொன்னோம்னா, இது மாநாடு எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல. எதுக்கு மாநாடு? மாநாடின் நோக்கம் என்ன?
கொள்கை கோட்பாடுகளை விளக்கணும்,
அதுக்கடுத்தது
அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லணும்.
ரைட்டு, தீர்மானம்
அது நிச்சயமா நிறைவேற்றணும்ல.
நிறைவேற்றணும்ல. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டதா இல்லையா?
ஆமா. ம்
அந்த தீர்மானத்துக்கு யாராவது வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்களா?
ம் ம்
அப்ஜெக்ட் பண்ணாங்களா? அந்த தீர்மானம்ன்றது ஒரு மாநாட்டுக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையா?
ம்
அந்த 6 6 தீர்மானங்கள் தான் போடப்பட்டது.
ஆமா
அந்த 6 தீர்மானங்களில் ஒரு தீர்மானத்தை படிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம்னாலும் 6 தீர்மானத்தை படிக்கிறது எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஆமா. ம்
6 நிமிஷம் தானே.
ஆமா.
33 நிமிஷம் பேச தெரிஞ்ச விஜய்க்கு இன்னும் ஒரு 6 நிமிஷம் பேசினா என்ன ஆகும்?
ம்
இப்போ வந்து அந்த தீர்மானத்தில் ரெண்டாவது தீர்மானம் ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம்.
ஆமா
அதை நீங்கள் படித்தா என்ன இப்போ குறைஞ்சிட்டு போகுது?
ஆமா.
கவின் பற்றி ஏன் வாய் திறக்கல?
இல்ல ஸ்னோலின் பத்திலாம் பேசுறீங்க, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போனதெல்லாம் பேசுறீங்க.
அப்போ உங்களை இது அவருடைய பேச்சுன்றது அவராக உட்காந்து எழுதியிருப்பாரு,
இல்ல கண்டிப்பா இல்ல சார், எல்லாத்தையும் அவரே பண்ணிருக்க மாட்டாரு கண்டிப்பா.
யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்களே. அப்போ இதை ஏன் சேர்க்கல?
ம் திட்டமிட்டு.
அப்போ இப்போ நீங்கள் வந்து அப்போ சாதியை பார்த்து தான் அரசியல் பண்ணுறாங்க.
ம்
பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு அங்கே தலித் பிரச்சனைகள் பற்றி பேசவே இல்லையே.
ம் ம் இல்ல தலித் பிரச்சனைகளை ஆ
அப்போ முக்குலத்தோர் ஏரியா, அங்கே எதுக்கு நம்ம போய் தலித்? அப்போ நீங்கள் மற்ற இன்னொரு சாதி அரசியல் தலைவர் மாதிரி தானே நீங்கள் இருக்கீங்க. இப்போ ஏற்கனவே திராவிட திமுக என்ன பண்ணுதோ அதே தானே நீங்களும் செய்கிறீங்க.
ம் இல்ல 6 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஸ்னோலின் பத்தி பேசுறீங்க. இன்னும் 6 மாசம் இல்லை, ஆனா 30 நாள் 60 நாள் கூட இன்னும் ஆகல கவின்.
என்னுடைய கேள்வியும் அதாங்க. அப்போ உங்களை வழி நடத்துகிற, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களாம் காஸ்டிஸ்டான்ற சாதியவாதிகளை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு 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 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து சாதியவாதிகளா?
ஆ ம் ம்
விஜய்க்கு திரண்ட கூட்டம் வந்து சாதி பார்த்தா வருது, மதம் பார்த்தா வருது, இதெல்லாம் அப்பாற்பட்டு தானே உங்களுக்கு அவ்வளோ கூட்டம் வருது.
ம் இல்ல இல்ல இல்ல. ஆமா.
உங்களுடைய மக்கள் சக்தின்னு சொல்றீங்களா நீங்கள், the best battalion இந்த கண்ட்ரி நீங்கள் தானே சொல்றீங்க.
ம்
அது வந்து பேஸ்ட் ஆன் what?
ம் ம் ம்
எதை பேஸ் பண்ணி வருது? விஜய்ன்ற முகத்தை பேஸ் பண்ணி தானே வருது.
ஆமா.
அப்போ இன்னும் ஒருத்தன் இப்படி சொல்லானா அவனை வந்து நீங்கள் வந்து கண்டிக்கணுமா இல்லையா?
இல்ல இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இப்ப ஸ்னோலின் பத்தி பேசுறாங்கன்னா அது அரசு பயங்கரவாதம், கவின் வந்து அரசு பயங்கரவாதமா, அது சமூக பிரச்சனை தானே, அதை ஏங்க நாங்க பேசணும், அவர் வீட்டுக்கு ஏங்க நான் விஜய் போகணும்னு கேக்குறாங்க.
ம் ம் ஏங்க இப்போ தூய்மை பணியாளர்கள் அவங்கள பற்றி ஏன் பேசல? நீங்கள் குரூப் 4ல் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக எடுக்கணும்னு சொல்கிறீங்களே, அப்போ அதை நீங்கள் பேசியிருந்தா தூய்மை பணியாளர்கள் பற்றி நீங்கள் அந்த இடத்துல பேசி தானே இருக்கணும்.
ம் இல்ல, தூய்மை பணியாளர் பிரச்சனையை நான் வந்து இதுல கொடுத்துருக்கேன் இல்லையா, தீர்மானத்துல கொடுத்துருக்கேன்.
எதுல? அதுதாங்க தீர்மானத்தை நீங்க தீர்மானத்துல தூய்மை பணியாளர்களையும் வரல.
ஆமா, அதுல வரல.
குரூப் 4 தேர்வுகளை டிஎன்பிசியே நடத்தணும், அவுட் சோர்சிங் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. அதை நீங்கள் படித்திருந்தீர்களே ஆனால் தூய்மை பணியாளர்களை பத்தி பேசாம அதை படிச்சிருக்க முடியாதுல்ல.
ம் ம் கண்டிப்பா.
அப்ப இந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்க பேசினா உங்களோட தொண்டர்களுக்கு போய் செய்தியா சேரும்லங்க.
இல்ல, முழுக்க முழுக்க அந்த மாநாட்டுல அவர் பேசினது நான் என்ன பாக்குறேன்னா, நான் தான் இங்க எல்லாம், நான் வந்து சிங்கம், என் முகம் தான் எல்லா இடத்துலையும் நிக்க போகுது, நான் தான் 204 தொகுதி நிக்க போறேன், நான் தான் சிங்கம், நான் வந்து வேட்டையாட தான் வருவேன், சும்மாலாம் வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசுறது எல்லாமே வந்து தற்பெருமையா இருக்கு.
ம் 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 ஆமா. ம் ம் ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, அவரை தானே பார்க்க வராங்க மக்கள், அவருக்கு தானே ஓட்டு போட போறாங்க, அப்போ அவர் சரியா தானே பேசுறாருன்னு சொல்றாங்க.
ம் இல்லை, இது இப்போ ரெண்டாக புரிஞ்சுக்கணுங்க.
ம்
தவெக என்பது ஒரு தனி மனிதனை மையப்படுத்தியது.
ம் ஆமா ஆமா,
விஜய் தாங்க. விஜயை எடுத்துட்டோம்னா தாவேக்கான்றது 0.
ஒண்ணும் கிடையாது. ஆமா
ஓகே, விஜய் அங்கே வைக்கும்போது தான் அது 100 இல்லை 1000 அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா. ம் ம்
அப்போ அந்த அந்த அங்கே வர்ற மக்கள் கூட்டம் வந்து விஜய்க்காக வருது. ஓட்டு வாங்கி முதல்வரானாலும் அது விஜய்க்காக விழுந்த வாக்குகள் தான்.
கண்டிப்பா.
ஆனால் விஜய் என்னவா இருக்காரு?
அவர் ஒரு நடிகரா இருக்காரு.
அவர் தலைவராக தானே இருக்கணும்.
ஆ.
நீங்க நடிகரா சிஎம்மா இருக்க முடியாதுல்ல, நடிகர் தலைவராக தானே நீங்க இருக்க முடியும். தலைவராக இருக்கும்போது யார் மார்ஜினலைஸ்டா இருக்கணும் அவனுக்கு தானே நீங்க உங்க கரம் யாரை நோக்கி முதல்ல நீட்டப்படணும்.
இல்ல, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம தான் அம்பேத்கர் வந்து கொள்கை தலைவர் வச்சிருக்குமே, இந்த ஒரு படம் வச்சா போதும் நமக்கு பட்டியல் சமூகக்குள்ள ஓட்டு போட்டுருவாங்க.
இல்லை, அவர் அப்படி நினைக்கிறாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேற என்ன சார் அப்ப எதுக்கு சார் வச்சிருக்காரு?
அவர் பேசும்போது இல்லைங்க, இது ரொம்ப சிம்பிள்.
ஆ.
ஒரு சாதாரண மனிதராக இருந்தவரை ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாற்றினது யாரு?
ம். மக்கள்.
மக்கள்.
ஆமா
அவங்களுடைய செல்வாக்கில் தான் அவர் உச்சத்துக்கு போறாரு.
ஆமா.
அந்த உச்சத்திலிருந்து உண்மையிலேயே நல்ல எண்ணத்தோட வர்றாரு. நான் இந்த மக்களை, என்னை இவ்வளோ தூரம் கொண்டாடிய ஒரு மக்களுக்கு ஏதாவது நான் நன்மை செய்யணும்னு வர்றாரு.
ம். சரி.
இப்போ நன்மை செய்யணும்னு அவர் வரும்போது அவர் புதியவராக இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னைக்கு இந்த சோ கால்டு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு இருக்கான்ல, அவனோட ரோல் எல்லா கட்சியிலுமே முக்கியமாக இருக்குது.
ம். ஆ.
சாதாரணமாக இருந்தால் நம்ம தமிழக முதல்வருக்கு விக்கி வச்சுட்டு போனது யாரு?
ஆ. இவர் பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர். என்னங்க இளைஞரணி தலைவராக இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க, விக்கு வைங்க அப்படின்னு இது மாதிரியான ஐடியாஸை கொடுக்கறது அதுதானே ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஒரு காஸ்டிஸ்டாக இருந்தானே நீங்கள் எப்படி என்ன மாதிரியான அவுட்புட் வரும்?
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ கொள்கை தலைவர்கள் வரிசைப்படுத்திருக்காங்க இல்லையா, அதுவுமே வெளிப்படை எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, வேலுநாச்சியாரா முக்குளத்துடைய வாக்கு, அஞ்சலை அம்மாளா வன்னியருடைய வாக்கு, காமராஜரா நாடாருடைய வாக்கு, பெரியாரா ஒரு திராவிடம் பேசக்கூடிய ஒரு நான் தமிழசுடைய ஓட்டு, அடு ஓட்டு, அம்பேத்கரா பட்டியல் சமூக மக்கள் வாக்குன்னு, இது தெளிவான சாதி அரசியல் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, நான் தமிழ்ஸ், நான் தமிழ்ஸ், தெலுங்கர்கள் ஓட்டு, கன்னடத்தோட ஓட்டு. ம்,
அதை போயிட்டு நம்ம விஜய்க்கு எப்படி தெரியல நம்ம சொல்ல முடியும்? அப்ப அடிப்படையில இதனை முன்னேற்ற
அதுதாங்க சொல்றேன். அடிப்படையிலேயே இவருக்கு இப்படி இந்த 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 டிராயிங்கை யார் விஜயா போட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல.
விஜய் போட்டிருக்க முடியாதுல்ல.
ம்.
அவரை பொறுத்தவரையும் அவரை நேசிக்கிறவரும் அவரை நேசித்த அங்கே கூட்டத்துக்கு திரளாக வந்த மக்களும் சரி, இவரும் சரி, சாதி மதம் கடந்து தான் இருக்காங்க.
ம். சார், நம்ம மக்களை குறை சொல்லவே இல்லை சார், குறை சொல்லவே இல்லை.
மக்களை குறை சொல்லவே இல்லை. நான் வந்து விஜய் இல்லை, நான் வந்து விஜயும் குறை சொல்லல, விஜயும் நான் பாவமாக தான் பார்க்குறேன்.
அவங்க பாவமா பாக்குறேன் நாங்க இத்தனைக்கும். விஜய் எப்படி சார் நம்ம பாவமா பார்க்க முடியும் சார்?
ஏங்க அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களேங்க.
சொல்லி கொடுக்கட்டும் சார்.
ஆ ரைட்டு.
அவருக்கு வயது 50 சார். திரையில நீங்க உச்சமா இருக்கீங்க, எவ்வளவு பிரச்சனை எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம் ம் சார் இல்லை, அப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படி சொல்ல நான் அரசியலுக்கு புதுசு சார்.
உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா நீங்க என்ன பால்வாடி குழந்தையா நீங்க?
நான் இத்தனை வருஷம் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், இவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, நம்ம இப்படி தான் போகணும், இப்படி போனால் தான் வெற்றி அப்படின்னு வந்து ஒருத்தன் மூளை கழுவுனான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். இப்ப நமக்கு ஒரு குறைந்தபட்சம் அரசியல் அறிவு இருக்கு இல்லையா? இது கூட விஜய்க்கு இருக்காதுன்ற.
குறைந்தபட்சம் அரசு இப்போதாங்க அரசியலை கற்றுக்கிறான்னு போன மாநாட்டில் தாங்க அறிவிச்சாரு.
அப்போ கத்துக்கிற நீங்க போய் முதலமைச்சராக ஆசைப்படலாமா?
அதுக்கு கூட்டம் இருக்கே, மக்கள் கூட்டம். அவரை ஆசைப்பட்டாலும் ஓட்டு ஓடணும்ல, ஓட்டு வர்றதுக்கு மக்கள் கூட்டம் இருக்குதே.
ஓட்டு விடணும் தான் சார். அப்போ
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இனியாவது இந்த மாதிரி சாதி அரசியலை கையை தூக்கி போட்டு உனக்கு வர்றதே வந்து சாதியை கடந்த மக்கள் தான்.
ம். இப்ப கவினை பத்தி பேசாம போனது வந்து அப்பட்டமான சாதி அரசியலா?
எஸ், அதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்கு?
ஆஹா.
சாதி அரசியல் தானேங்க. தீர்மானத்தை படிச்சா கவினை பத்தி பேச வேண்டியிருக்கும்.
ம்.
அப்ப அது தீர்மானத்தையும் படிக்காத, கடந்து போ.
கடந்து போ. இதுல வேற சொல்றாங்க டைம் ஆகுறதுனால தீர்மானத்தை படிக்க மாட்டோம்.
என்னங்க, ஒரு தீர்மானம் வந்து ஒரு நிமிஷங்க, 6 தீர்மானம் 6 நிமிஷம் தான் ஆகும்.
5 நிமிஷம் கூட கிடையாது. ஆமா.
அதை படிக்கிறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சது?
ஆஹா. இத்தனைக்கும் வந்து மழை வரல, ஒண்ணும் வரல, எல்லா சூழலும் உங்களுக்கு சாதகமா இருக்குது.
சாதமாக இருக்கு.
ஆனா ஒரு 1 ஹவருக்குள்ள மாநாட்டை முடிச்சிடுறீங்க.
அப்ப இல்லை, இது என்னன்னா, இந்த திராவிட இயக்க மூளை இருக்குல்ல, அந்த புத்தி, அது வந்து அங்கே வந்து வேலை செய்யுது.
ம். ம். ம்ஹும்.
அது ஆதவ் அர்ஜுன் ஃபார்மில் வேலை செய்தா, இல்லை ஜான் ஆரோக்கியசாமி ஃபார்மில் வேலை செய்தா, இல்லை வேற யாராவது ஃபார்மில் வேலை செய்தா, புசியானந்த் ஃபார்மில் வேலை செய்வதுக்கு ரொம்ப கடினம்.
ம். ம்.
இவங்க தானங்க இந்த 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 ஸ்ட்ரக்சரை உருவாக்குறாங்க. மறுபடியும் அங்கே போயிட்டு ஒரு சாதிய கட்டமைப்பு தான் வெற்றியை நம்ம கொடுக்கும் அப்படின்னு அந்த கட்டமைக்கிறது இருக்குல்ல.
ம். இல்ல இல்ல, இன்னொன்னு கூட கேட்கிறேன்.
ம்
நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப வந்து அவங்க தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க இல்லையா? காலங்காலமா எங்க திராவிட கட்சிகள் வந்து பேருக்கு ஒருத்தருக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. இப்ப ஆராசா ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நாங்க கொடுத்தோம்னு சொல்லி காட்டுவாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இந்த தவெக மேடையில பாருங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த பிரதிநிதி கூட இல்லை.
ம்
எனக்கு தெரிஞ்சு தலைமை செயலாளர் பறையர் சமூகம்னே சொல்றாங்க. ஆனா அவருக்கான வாய்ப்பும் அடையாளமும் என்னவா இருக்குன்னு கேட்டா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்
இப்ப விஜயுமே இப்படித்தானே பண்றாரு.
இல்லை, அதுதான் நான் அதை அப்படி பார்க்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு he may not follow.
ஆ.
ஆனால் இவங்க வெற்றி சூத்திரம்னு ஒன்று வச்சுருப்பாங்களே, அது இப்படியா?
ஆ. ஆ.
ஆதவ் அர்ஜுன் பேசும்போது இந்த மேடையில் இல்லை, இன்னொரு மேடையில் போய் எங்களோட டார்கெட்டு தலித், இஸ்லாமிய மைனாரிட்டிஸ், விமன், இது மூணு தான் எங்களுடைய பிரைமரி ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ம். கிறிஸ்டியன். ஆமா. ம். ம்.
அப்போ கவினை பற்றி நீங்கள் பேசலைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இல்ல கவின் வந்து அரசு பிரச்சனையான்னு கேக்குறாங்க.
ஏங்க அது மனித குல பிரச்சனைங்க, அது மனித குலத்தோட பிரச்சனையே இல்லையா?
எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சிஎம் ஆயிட்டு அப்புறம் வந்து சட்டத்தை கொண்டு வருவோம்.
இன்னைக்கு நீங்கள் வாய் திறக்க இப்போ இதில் எனக்கு இந்த மாநாட்டில் விஜயோட அப்ரோச் வந்து நான் இன்னுமே வந்து விஜய்க்கு அந்த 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 லீனியன்சி கொடுப்போம். அவருக்கு அட்வைஸ் பண்ணுறவன் ஒரு காஸ்டிஸ்டாக இருந்து பார்க்குறான் அப்படின்றது தான் நான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
அட்வைஸ்னா ரெண்டு பேரும் பிரதானமா இருக்காங்க, ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா. இவங்க ரெண்டு பேர் சொல்றதும்
இவங்க ரெண்டு பேரும் தான் சந்தேகம் பண்ணோம், வேற என்ன பண்ணுறது? அவங்க தானங்க வந்து வியூக வகுப்பாளரும்.
ஆதவ் அர்ஜுனா நான் தலித்தை தான் பிரதமர் கூடிய முதலமைச்சராக போறதான் விசிகால சேர்ந்தாரு.
ரைட்டு.
இங்க போனோம்னா அது நிலைப்பாடு வேற ஒண்ணா மாறிச்சு.
இங்கேயும் போகும்போது அவர் சொல்றாரு எங்களுடைய பிரைமரி ஓட்டர்ஸ் வந்து தலித், மைனாரிட்டிஸ் அண்ட் விமன் சொல்றாரு.
ஆஹா. அதே இஸ்லாமியர்கள் பிரச்சனையை குறித்து உங்களால் பேச முடியல. பொத்தம் பொதுவா பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு போறீங்களே தவிர இஸ்லாமியர்கள் பிரச்சனைங்க என்ன, இஸ்லாமிய கைதிகளை மட்டும் ஏன் இந்த அரசு விடுவிக்க மாட்டது?
எந்த பிரச்சனையை பத்தி அவர் பேசியிருக்கிறாரு?
இப்ப டோட்டல் மாநாட்டினுடைய உரையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க அதுதாங்க, இது ஹாஃப் பேக்டா இருக்குது. ஒன்று சி விஜய் விட்டுருங்க, அவருக்கு அரசியல் தெரியல.
விஜய் விட்டு நம்ம வேஸ்ட் ஆச்சு.
இரு இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க. அவர் கண் சம்பளம் கொடுத்து வச்சிருக்காருல்ல ஆட்கள். இப்போ விஜய் வந்து ஒரு நடிகருங்க, அவர் நல்ல டைரக்டர் இயக்கும் போது நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், ரைட்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
அப்போ அவரை இங்கேருந்து அரசியலில் இயக்குறாங்கல்ல, அவன் வந்து சாதி புத்திய சாதிய மனப்பான்மையில் இருந்தான்னா விஜய் அப்படி தானே கொண்டு போவாங்க.
இப்ப நேரடியா நம்ம சந்தேகப்பட வேண்டியது ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவர்ஜுனாவையும்.
இப்போ முதற்கட்டமா இல்லை முதற்கட்டமா இதுவே நீடிச்சிச்சுன்னா அவரையும் தான் சந்தேகப்படணும்.
விஜய தொட வேணாம். ஆஹா. இல்ல விஜய்க்கு வந்து நான் என்ன கேட்கிறேன்னா சார், அவர் வந்து நிறைய விஷயம் சொல்றாங்க. என்ன வந்து ஷூட்டிங்ல இருந்து வருவாராம், சிஎம் அவர்கள் கிண்டல் பண்றீங்க என்ன, உங்களுக்கு அப்போ உங்களை கிண்டல் பண்றதெல்லாம் தெரியுது, உங்களை குறை சொல்றதெல்லாம் தெரியுது, ஆனா சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை மட்டும் தெரியல.
ஏங்க அதையும் யாராவது எழுதி தாங்க கொடுத்துப்பாங்க.
இதையுமே சார் என்னதான் சார் பண்ணுவார் அப்போ அவரு?
ஆமாம், see he has the will அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. நாங்கள் அவருக்கு ஆசை இருக்குது, இந்த மக்களுக்கு அதை குறை சொல்ல விரும்பலை.
அதை குறை சொல்ல விரும்பல நம்ம. ஆமா
அதை யார் மூலியமாக நடத்தலாம் அப்படின்னு அந்த பிளானிங் இருக்குல்ல, எல்லாமே திட்டமிடுதல் தானேங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஸ்டாலின் மட்டும் வந்து அவரே சொந்தமாக உட்காந்து பேசிடுவாரா?
கிடையாது கிடையாது கிடையாது.
அவருக்கு ப்ராம்ப்ட் பார்த்தா தான் முடியும்.
ஆமா.
மோடி வந்து சொந்தமாக பேசிடுவாரா?
சார் நம்ம அவர் பார்த்து படிச்சது தப்புன்னு சொல்ல சார், பார்த்து படிச்சது கூட உனக்கு வந்து கவின் பேர் இல்லையே.
இல்லை இல்லை, அதான். அப்போ எழுதி கொடுக்குறவன் தப்பாக இருந்தானா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ இவருக்கு இன்னும் ஒரு எக்ஸ்கியூஸ் கூட விடலாம், இதுவரையும் எனக்கு மற்ற வேலை, இனிமேல் மக்கள் வேலை தான், மக்களுடன் வேலை தான் அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்போம்.
ஜனநாயகம் படம் ஜனவரி வரைக்கும் இருக்கு, அது வரைக்கும் ப்ரொமோஷன்லாம் இருக்கு, இசை வெளியீட்டுலாம் இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்துட்டு வர மக்கள் வேலைக்கு.
ம் ஏங்க ஒரு நாள் தான் நாங்கள் இசை வெளியிட்டு விழா.
சார் படப்பிடிப்பு முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க, இவ்வளவு நாள் வீட்டுல தான் இருக்காரு, அப்ப இப்ப மட்டும் வந்துருவாரு
ம் அவர் சொல்றதை வச்சு தானே நம்ம அவர் வீட்டில் தான் இருந்தார் நமக்கு தெரியுமா?
சார்?
அவர் சொல்றதை வச்சு தானே எனக்கு தெரியும். அவர் வீட்டில் இருந்தாரா, வெளில போனாரா, ஷூட்டிங் பண்ணாரா, நமக்கு எனக்கு எப்படி தெரியும்? அவர் சொல்றதை வச்சு நான் நம்புறேன். நீங்க சொல்றாருல
பட் இது நமக்கே வந்து இப்ப நீங்க பாருங்க சார், எவ்வளோ பேர் மக்களுக்காக உழைக்கிறாங்க, மக்களுக்காக ரோட்டில் நின்று வேர்வை சிந்தி மக்களுக்காக போராடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குது, ரைட், அதெல்லாமே ஓகே.
கிடைக்குது.
ஆனா அதை நீங்க வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸா இவ்வளோ மோசமா ஹேண்டில் பண்ணும்போது உங்களை நாங்க எதிர்க்க வேணாவா?
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோன்றேன்.
கொஞ்ச நாள் சரியாக ஒருவேளை அவருக்கு இதெல்லாம் இனிமே தான் புரிய வந்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்டாருன்னா, என்னங்க இது மாதிரி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் என்கிட்ட சொல்ல வேணாமா, அப்புறம் 2 வாட்டி கடிச்சு விட்டாருன்னா?
ஆ. ஆஹா. பட் வந்து ஒரு நேம் ஒருத்தருக்கு ஒரு முகமும் ஒரு பெயரும் இருக்குன்றதுனால அந்த நபரை நம்ம தேர்ந்தெடுக்கிறது ஓகே தான் சொல்ல வரீங்களா?
இல்லை, இந்த டெமோக்ரஸியில் அது வந்து எளிது.
ஆ. ம்.
இன்னைக்கு வந்து அவர் தானே சொல்கிறாரு, நல்ல கண்ணுவை தோற்கடித்ததும் ஒரு அரசியல்வாதி தானே.
ம். Right sir. நான் இதே திருப்பி உங்ககிட்ட கேட்கிறேன். டாக்டர் திருமாவர்களுக்கு நேரடி அரசியல் எதிரியா பார்க்கக்கூடியது பாஜக, பிரதமர் மோடி. ஆனா பிரதமர் மோடியும் அமித்ஷாவையும் திருமாவர்கள் பார்த்தீங்கன்னா பாராட்டி பேசுறாரு. அவங்க உழைப்பு ரொம்ப அளப்பெரியது, அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ தியாகம் பண்றாங்க, அந்த உழைப்பை நம்ம குறை சொல்லவே முடியாதுன்னு சொல்றாங்க. தப்பான ஒரு நபர்கள் இருந்தா கூட ஒரு உழைப்பு எடுத்ததுக்கு வேலை செய்யறாங்க. நீங்க எதுவுமே வேலை செய்யாம எனக்கு வந்து ஓட்டு போட்டு நான் சிஎம் வேலை போறேன்னா எப்படி? அது
ஏங்க மக்கள் ஓட்டு போடுறது ரெடியா இருக்கானே, அதுதானங்க பிரச்சனைங்க.
ரொம்ப கவலையா இருக்கு பார்க்கும்போது.
அதான் இன்னைக்கு மாற்றம் என்பது தேவை.
ஆ.
அது வந்து ஃப்ரைங், என்ன சொல்றது, சட்டிலேருந்து அடுப்பில் உழுந்துடக்கூடாது, சரிங்களா?
ம்.
இன்னைக்கு மாற்றம் வந்து எல்லா மக்களுக்குமான தேவையா இருக்குது.
ம்.
அதை விஜய் தருவார் என்று நம்புகிறார்கள்.
ம்.
பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
நான் சோஷியல் மீடியால நிறைய படித்தேன் சார்.
ம்
நிறைய பேர் எழுத என்னதுன்னா, ஒரு 10 வருஷமா வந்து சீமான் ஒரு நபர் வந்து ஒரு ஒருமையிலே பேசி சீமான் ஒரு நபர் வந்து இங்க வந்து திராவிடத்துக்கு பெரியாரத்துக்கு எதிரான ஒரு கூட்டத்தை கட்டமைச்சாரு. அந்த கூட்டத்தை வந்து இன்னைக்கு சமாளிச்சு அதை விட மிகப்பெரிய கூட்டத்தை வந்து விஜய் கையில் வச்சிருக்காரு.
ம்
அதனால நம்ம எல்லாரும் விஜய் ஆதரிக்கலாம் சொல்லிட்டு திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் யார் விஜய்க்கு வந்து அரசியல் எதிரியோ அவங்க விஜய் ஆதரிக்கலாம், சீமான ஒழிச்சிடலாம் இவர் மூலமா நினைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டாக நான் பார்க்குறேங்க, ரெண்டு பேருக்குமே.
யாருக்கு சார்? ரெண்டு பேருக்குமே வா?
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு ஒரு ப்ரோட்டகனைசேஷன் தானே, ஒரு ஆன்டகனைஸ் வேணும்.
ஆ. ஆஹா.
இன்னைக்கு விஜய் வந்து திமுக தான் என்னோட எதிரின்றாரு.
ஆமா
ஆனால் விஜயோட கட்சியில் இருக்கவங்களாம் சீமான் தான் எதிரின்றான், ரைட்டுங்களா?
ஆமா. சீமான் ஒழிக, சீமான் ஒழிக.
சீமான் ஒழிகன்றான், சீமானை திட்டுறான்.
ஆமா.
அப்போ இனி வரும் காலங்களில் தமிழக அரசியல் என்பது இப்போ இந்த திராவிட கழகங்கள்லாம் திமுகவை சப்போர்ட் பண்றதை விட விஜயை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம். திமுக ஆட்டோமேட்டிக்கா ஒழிஞ்சிரும். ஆஹா.
அப்போ இங்கே வந்து தமிழ் தேசியமும் திராவிடத்தின் ரெப்ரசன்டேட்டிவான விஜயும் இப்படி தான் அது அங்கே வந்து நிற்கும்.
விஜய் தமிழ் தேசியவாதியா பார்க்கல நீங்க?
இப்போ இங்கே என்ன பேசுறாரு? எங்க இது இரண்டு கண்கள்னாரு
அவர் திராவிடத்தை கூட பேசலையா அங்க?
ஏங்க பெரியாரின் பேரன் அப்படின்னு பாட்டு போட்டாரு.
பெரியாரின் பேரன்னு பாட்டு ஒண்ணு பாடினாரு. ஆமா.
அந்த பெரியாரின் பேரன்னா இப்போ பெரியாரின் பேரன்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா.
பார்ப்போம், இது this how it will go. இந்த தமிழக அரசியலுடைய தொடர்ச்சி என்பது விஜயும் சீமானும் அப்படின்னு போய் நிற்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ ஒரு இன்னைக்கு திமுக எதிரி சீமான், விஜய்க்கு எதிரி சீமான்றப்போ எல்லாருமே எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா இன்னைக்கு வந்து சீமான் இருக்காரா?
எல்லாரும் எதிர்க்கக்கூடிய நபராக விஜயும் இருக்கிறார், சீமானும் இருக்கிறார்.
இல்ல விஜய் ஆதரிக்க தயாரா இருக்கானே, நான் ஆதரிக்கிறேன்டா உன்னை, நீ பெரியாரை கொண்டாடுறடா அப்படின்றானுங்களே.
திமுக எதிர்க்காதுல்ல, திமுக ஆதரிக்கு தானே, அது ஒரு மைண்ட் ஸ்மால் குரூப்ஸ் தானே இருக்கும்.
ஆஹா.
திமுகன்ற பெரிய கட்சி இருக்குல்ல.
ஆமா.
இன்னைக்கு 26க்கு பிறகு நான் சொல்கிறேன், 26, 30, 30 அந்த டைமில் வந்து அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் இன்னைக்கு வந்து இது வந்து too early to judge Vijay.
நியாயமான ஒரு நேரம் கொடுப்போமுங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அங்கிள் ஸ்டாலின் சொன்னார், எப்படி பாக்குறீங்க?
அது சர்க்காசம் தான், அது பொலிட்டிக்கல் சட்டையர் தான், கிண்டல் தான் அது.
இல்ல பொலிட்டிக்கல் சட்டையரா? இல்லை நீங்க அப்பாலாம் கிடையாது, எனக்கு நீங்க அங்கிள் தான் சொல்ல வராரா?
அதை தான் சொல்ல வர்றாரு.
ஸோ இது வந்து திமுக மனசை வந்து நான் இப்படி கேட்குறேன் சார், நீங்க சொன்னீங்க இல்லையா, எனக்கு என்ன தோணுதுன்னா தைரியமா யாராலும் பேச முடியல, அங்கிள் சொல்லிட்டு ஐஸ் வைக்கிறாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம் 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 இல்லை, அப்படி பார்க்க வேணாம்.
பயப்படலன்னு சொல்றீங்க.
அப்படி அது அப்பாடுறத அப்பா அப்பான்னு சொல்கிறாங்களே, அதை கிண்டல் பண்ணுறதுக்கு தான் அங்கிள்ன்றாரு.
ஆமா சார், மற்றபடி வந்து நம்ம வந்து திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு துணிவுக்குதா தைரியங்குதா அந்த மாதிரி பேச மாட்டாரு.
ஏற்கனவே பேசினார்ல சிஎம் சார் அப்படின்னார்ல.
பேசுறதுக்கு இல்லையே, பேசலையே சார், பொறுமையா நான் வரேன் சார், அதெல்லாம் நீங்க வந்து ஒரு துணிச்சலான மொழின்னு சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க சார்.
இல்லை, இதுக்கு துணிச்சலா என்ன இதுல என்ன?
ஒரு அரசியல்வாதி எதிர்கட்சியை காட்டாம கூட விமர்சனம் பண்ண மாட்டேன்னா எப்படி சார் அது?
ஃபர்ஸ்ட் ஏன் நீங்க வந்து பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்
அரசியல் எதிரின்னு சொல்றீங்க, பாசிசம்ன்றீங்க, இப்போ அதை வந்து ஏன் பாஜகன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் நரேந்திர மோடின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் மு.க. ஸ்டாலின் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ நான் பேர் சொன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லு அப்படின்னா, சரி, எக்ஸ்பெக்டேஷன் will keep increasing.
இல்லை சார், வேற எந்த அரசியல்வாதி கிட்டும் போயிட்டு இந்த கேள்வி வச்சிருக்க மாட்டோம். நீங்க ஏன் பேர் சொல்ல மாட்டீங்க, நீங்க ஏன் சாஃப்டா சொல்றீங்க? ஏன்னா நீங்க எல்லா அரசியல்வாதி எடுத்தீங்கன்னா ரொம்ப காட்டமா விமர்சனம் பண்றாங்க. சீமான்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல போய் திராவிட பன்னிகளை வேட்டையாட வந்தாங்க, அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. நீங்க அப்படியெல்லாம் போக தேவையில்லை. நீங்க ஒரு இஷ்யூவை கூட உங்களால சொல்ல முடியலையேன்னு கேட்கிறேன் நான். அந்த அளவு ஆ
அதுதாங்க நான் சொல்கிறேன். நான் விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவருடைய அரசியல் வந்து ரொம்ப நாகரிகமாக இருக்கணும்னு நினச்சாரு.
ஆ
அப்படிதான் சொன்னார்.
ஆ
அவர்களே இவர்களே கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
யாரையும் நான் வந்து பேர் சொல்லி எதிரின்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். அதுக்கே போட்டு பயங்கர விமர்சனம் வந்தது. என்னடா அப்படி சொன்னால் விமர்சனம் வருதேன்னு இன்னைக்கு போயிட்டு ஸ்டாலின், நரேந்திர மோடி எல்லாரையும் பேர் சொல்கிறாரு. இந்த ஏடிஎம்கே நீங்கள் வந்து அது ஊழல் கட்சி இல்லையா, அதை நீங்கள் வந்து விமர்சிக்க மாட்டீங்களான்னு பேச்சு வந்தது, அதையும் விமர்சிக்கிறாரு.
ம் ம்
இன்னைக்கு வந்து அதாவது விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜய்க்கு அவருடைய பேச்சில் என்னென்னலாம் விமர்சனம் வந்ததோ அதை தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சரி செய்கிறாரு.
ம் சரி செய்யறாரு.
அப்போ இதில் பயங்கரமான விமர்சனம் வருது.
ஆ ம்
இதில் ஏன் கவின் பற்றி பேசல, ஏன் தீர்மானத்தை படிக்கலன்னு இப்படி ஒரு விமர்சனம் வருதுல்ல. இது தொடர்ச்சியாக that party right from day one பார்ட்டியோட பேர் அறிவிச்சதுலேருந்து கரெக்ஷன் மோட்ல தானே போயிட்டு இருக்கு.
ம்
ஏ இக்கு வரலன்னாங்கல்ல, ஏ என்னடா இக்க காணும் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஏதாவது ஒரு ஃபேக்சுவல் எரர் சொல்லிடுறாரு.
ஆஹா.
Men may go, men may come, I will be for எவர்ன்ற அந்த அந்த போயம் சொல்லிட்டு அந்த ஆத்தர் பேரை தப்பாக சொன்னார்.
பழம். ம் ம்
அதாவது எண்டு வந்து எனக்கு வந்து எண்டு தான் முக்கியம், மீன்ஸ் முக்கியம் இல்லை. நான் எந்த வழியில் போகிறேன்றது முக்கியம் இல்லை, எந்த என்னுடைய கடைசியான ரிசல்ட் தான் முக்கியம் அப்படின்றது ரொம்ப ரைட் விங்கான தியரி.
இலக்கு. ம்
நம்மளை பொறுத்த நீ எந்த வழியில் போய் எதை அடையிறன்றதான் முக்கியம். அதையும் வந்து ராங்காக சொல்லி கொடுத்தாலும் அதையும் சொல்லிட்டாரு. அது மாதிரி ஒவ்வொரு டைம்ல there is making mistakes, அதை கரெக்ட் பண்ணிகிட்டே வருவாருன்னு நினைப்போம்.
ம் நான் வந்து சிங்கம், நான் வேட்டையாட தான் வெளியே வரும்னு சொன்னார் இல்லையா? செத்து போனதெல்லாம் வந்து சிங்கம் வந்து அடிக்காது, தன்னை விட வந்து வலிமை மிகுந்ததான் அடிக்கணும்னா, வலிமை மிகுந்தா என்ன சொல்றாரு? பாஜகவும் திமுகவும் சொல்றாரு. செத்து போனதெல்லாம் அதிமுக சொல்றாரோ?
இல்லைங்க, அது ஒரு மெட்டஃபர். நான் வந்து இந்த தேர்தலை தனியாக எதிர்கொள்கிறேன், கூட்டணி இல்லை, அப்படியே கூட்டணி வச்சாலும் அது என் தலைமையில்.
ஆ ஆ
அதுதான் அதுக்கான அது. அந்த ஒவ்வொரு வரிக்கும் நம்ம வந்து ஒரு உவமையை
இப்போ என்னை விட சிறிய விலங்குகள் நான் வேட்டையாட மாட்டேன்னு சொல்றது வந்து நீங்க மற்ற இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக தவிர்த்த கட்சியில வந்து விஜய் ஒரு ஏளனமா பேசுறாருன்னு புரிஞ்சுக்க முடியாதா?
இல்லைங்க, அதை நான் தனியாக நிற்கிறேன், அவ்வளோதாங்க.
ஆஹா.
அதுக்கு மேலே அதை போய், ஏன்னா இங்கே ஏடிஎம்கே கூட கடைசி நேரத்தில் கூட்டணி வந்துடும், இவங்க வந்து பிஜேபி ஏடிஎம்கே கழட்டி விட்டுரும், விஜய் கூட கடைசி நேரத்தில் கூட்டணி போயிடும், சீமான் கூட கூட்டணி போவார், அப்படி இப்படிலாம் நிறையா இங்கே வந்து ஒவ்வொரு டேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை கட்டப்படுது இல்லையா?
ம்.
அதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் தான் அது.
இப்போ மோடி அவர்களை குறித்து பேசும்பொழுது ரொம்ப நாகரிகமா, ரொம்ப நாகரிகமா பேசுறாரு.
மோடிஜி அப்படின்றாரு, அதுவும் சர்க்காசம் தான், அதுவும் கிண்டல் தான், கிண்டல் தான் அது.
மோடி ஜின்னு சொன்ன அது ஒரு பொலிட்டிக்கல் சட்டை, அது கிண்டலா சார்? இது எப்படி சார் கிண்டல்ல வரும்?
ஏங்க இப்போ நீங்கள் வந்து ஜி, ஏன் இப்போ நீங்கள் வந்து பாஜக ஆஃபீஸ்க்கெலாம் போயிருந்தீங்க, எப்படி பேசுவாங்க?
வடநாட்டுக்காரர்ல வந்தா ஜி வாங்க ஜி போங்க ஜின்னு பேசுவோமே அந்த மாதிரி. நம்மளை வாக்கும்போது வாங்க ஜின்னு தான் அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஜி என்னங்க ஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா பார்த்துருக்கேன், ஆமா போயிருக்கேன்.
இப்போ அதே மாதிரி நீங்கள் கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்லாம் பண்ணுன்னா தோழர்னுவாங்க.
தோழர் கூப்பிடுவாங்க.
அப்போ இதை வந்து அவர் நக்கல் அடிக்கிறாருன்றாங்க.
ஆமா. இப்போ இன்றைக்கு காட்டமா வந்து பிஜேபியும் திமுகவையும் திரு விஜய் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் யாரும் வந்து ஏன் பேர் சொல்ல, யார் இங்க விமர்சிக்கல கேள்வி எழுப்பக்கூடாதுன்றது ஒரு என் கார்டு போட்டாரா?
இல்லை, எண்ட் கார்டு போட்டு மற்றதுக்கு ஒரு ஸ்டார்ட் கார்டு போட்டுருக்காரு.
இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம்.
இது மாதிரி இஷ்யூலாம் ஏங்க, தீர்மானம் எவ்வளோ முக்கியமானது, அதை தலைவராகிய நீங்கள் தானங்க மக்கள்கிட்ட சொல்லணும்.
ம் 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 ம். இப்போ ஒரு மாநாடு அப்படின்னா ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. மாநில சுயாட்சி மாநாடு, மகளிர் மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, தேசங்கள் ஏதோ பாட்டு ஒரு பேர் வைப்பாங்க. ஆனா இவர் மாநில மாநாடு 1, மாநில மாநாடு 2 அப்படின்னு ஒரு பேரு கூட வைக்காம.
இல்லை, இது வெற்றி பேரணி, ஏதோ வெற்றி பேரணி மாநாடு ஏதோ.
இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் பேர்லாம் வைக்கல சார். அவங்க மாநில மாநாடு உங்க விஜய் நாவரன்றத தலைப்பு வச்சிருந்தாரு.
ஓகே,
போன முறை வந்து வீசாலையில் கூடுவோம் வெற்றி பெறுவோம் சம்திங். இப்போ இல்ல அந்த மாதிரி ஒரு நேம்,
அதான் வெற்றி விழா ஏதோ இல்லை, அதுக்கு ஒரு பேர் இல்லை, வெற்றி விழாவோ கொள்கை விழா திருவிழா, கொள்கை விளக்கு திருவிழான்னு சொல்லுவாங்க.
கொள்கை விளக்க திருவிழா. ஆமா. சோ அதுதான் பேரேவா?
ஏங்க அந்த கட்சிக்காரன் கொண்டாடுறானேங்க, ஏன் இது சரி இவ்வளோ விமர்சனம் பண்றது, இது வந்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல சார், நான் உங்களை கேட்கறேன், எனக்கு டவுட்டா கேட்கறேன்.
It is not mandatory.
okay வைக்கிறேன். ஆஹா, எதுக்காக நம்ம மாநாட்டுக்கு போறோன்னே தெரியல, கூப்பிடுறாங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு.
See, அவன் வந்து செலிப்ரேட் பண்றாங்கன்னா திருவிழாவுக்கு போற மாதிரி போறான்.
ஓகே சார், அந்த சில ரைட். அப்படி திருவிழாவுக்கு போனவங்களை புடிச்சு புடிச்சு கீழே தள்ளி விட்டாங்க. எப்படி பாக்குறீங்க பாதுகாவலர்கள்?
யாரு? தாவேக்காவிற்கும்
ம்
நாம் தமிழருக்குமே எடுத்துப்போம், ரெண்டுக்கும் அடிப்படையிலே வேறுபாடு இருக்கு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சின்றது தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் போகிறது.
ம்.
ஓகே, அங்கே வந்து அங்கே ஈர்க்கப்பட்டது வந்து சித்தாந்தம்.
ஆமா.
இவர் விஜயோடைய கட்சி, அது அங்கே ஈர்ப்பே விஜய் தான். விஜய் தான் கொள்கை, விஜய் தான் கட்சி. அப்போ அந்த கொள்கையை இப்போ எப்படி தமிழ் தேசியத்தின் பால் அன்பு செலுத்துறதுக்கு அது வந்து ஒரு ஒரு it's not an object,
நாளைக்கு அங்க சீமானே தப்பு செஞ்சா கூட கேள்வி கேட்பானுங்க, நீ பண்ற தப்புன்னுவானுங்க.
ரைட்? அது கொள்கை அதான்.
ஆமா.
ஆனால் இங்கே வந்து கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒரு உருவமாக இருக்குது.
ஆஹா.
அந்த உருவத்தை வந்து போய் தொடணும் அப்படின்றதுக்கு விரும்புகிறாங்க.
இல்ல சார், அந்த கிரீஸ் தலைவரானுங்க அது மேல எல்லாம் எனக்கே ஒரு கட்டத்துக்குள்ள பதட்டமா விஜய் வந்து நசுக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நான் எனக்கே பார்க்கும்போது ஷாக் ஆயிடுச்சு.
இல்லை, இது எப்படியும் பார்ப்போமே, பெரும்பாலான பெரிய கட்சிகள் சோகால்டு டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்களும் இதே அளவுக்கு கூட்டம் கூட்டுறாங்க.
ஆ. ஆ. ஆமா
ஆனால் அங்கெல்லாம் சரி இது மாதிரிலாம் நடக்கிறது இல்லை.
ஆமா, நடக்கிறது இல்ல.
ஏன்?
ஏன்னா அவங்க ஸ்டாலின் தானே, சீமான் தானே, பாத்துருப்போம்.
நோ நோ நோ, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஓகே சரி.
அங்கே ஒரு மாவட்ட செயலாளர் கீழே எத்தனை அணிகள், எத்தனை அந்த வட்டம், அது கீழே வந்து கிளை அப்படின்லாம் இருக்கும், ஒன்றியம் கிளை வரையும் இருக்கும்.
ஆ. ஆ. பெரிய, ஆமா, நிறைய. ஆமா ஆமா. ஒன்றிய வரைக்கும் இருக்கு. ஆமா ஆமா
மாவட்ட செயலாளர் அவருக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட, ஏய் நீ இத்தனை பேர், நீ இத்தனை பேர், நீ இத்தனை பேர், நீ இத்தனை பேர், மொத்தமாக 5000 பேர் நீ கூட்டு வந்துடணும் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தருக்கும் அவர் வந்து டார்கெட் கொடுத்துருவாரு.
ஆமா. ஆ.
அந்த ஒரு ஒருத்தரும் 500 பேர் 1000 பேர் கூட்டு வந்து அவங்க அவங்கள பார்த்துக்காங்க.
ஆ.
ஏய் எங்கேயும் போகாத உட்காரு, பிரியாணி கிடைக்காது, எங்கே போகிற, காசு வேணுமா வேணுமா உட்காரு அப்படின்றவானு.
ஆமா. எங்கம்மா போற? ஆமா, பிரியாணி. ஆமா ஆமா. ம். சரி.
அப்போ அங்கே எல்லாம் வந்து அந்த அமைதி இருக்கும்.
ம்.
இங்கே அப்படி எவனுமே காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தவங்க இல்லை.
ஆமா.
அவன் தன்னைத்தானே தன்னெழுச்சியாக வர்றான், அவன் சொந்த காசு செலவு பண்ணிட்டு வர்றான்.
சரி சரி.
அவனை நீங்கள் தடுக்கவே முடியாது.
நாளைக்கு ரஜினி இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சிருந்தாலும் இதான் சந்திச்சிருப்பாரோ?
இவ்வளோ கூட்டம் இருந்திருக்காதுங்க ரஜினிகாந்துக்கு.
ரஜினிகாந்த்
ஆல்மோஸ்ட் ரிட்டையர்ட் பீப்புள் தாங்க அவருடைய ஃபேன்ஸாக இருப்பாங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இவ்வளவு
அப்போ அதே மாதிரி தான் இருக்கும். எம்ஜிஆருக்கு அப்படி தானங்க இருந்தது.
இல்ல, நான் கேட்கறதுமே 5 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர் கட்சி
ரஜினி தன்னுடைய பீக்கில் கட்சி ஆரம்பிச்சிருந்தானா இதே தான் வந்திருக்கும்.
ஸோ இவ்வளோ நெருக்கடியில் சந்திச்சிருப்பாரு, அதனாலதான் உடம்பு சரியா முடியலன்னு.
இல்லை இந்த கூட்டம் அப்படி தான் இருந்திருக்கும்.
இல்ல, இதே மாதிரி பண்ணுவானுங்களான்னு கேட்கிறேன். மேலே ஏறது, போயிட்டு கிட்ட வர்றது.
இதே இப்போ எம்ஜிஆருக்கு தானே பண்ணாங்க.
எம்ஜிஆர் இந்த மாதிரி சந்திச்சாருங்களா?
ஆமாம், நீங்கள் எம்ஜிஆருடைய I think death anniversary அந்த ப்ரொசஷன்லாம் பாருங்கள், சிக்னல் மரங்கிறான் எல்லாத்துலேயும் ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
You take Abdul கலாமுடைய ஃபியூனரல் எடுத்துங்க, அதுலேயும் மரத்தில் ஏறிந்தானுங்க.
ஆமா. இல்ல சார், நான் அதை கேட்கவே இல்லை சார். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தலைவர் வராரு, ஒரு கட்டுக்கோப்பா இருந்து பார்க்கலாம், எல்லாம் மேலே ஏறுறானுங்க, ஓடி வரானுங்க.
இதை தனி மனிதனை மையப்படுத்திய அரசியல் கட்சி தொண்டர்கள் எப்போதும் பண்ணுவாங்க.
விஜயகாந்துக்கு இந்த மாதிரி வந்ததா?
விஜயகாந்துக்கு இப்படி வந்திருக்குல்ல?
இவ்வளவு கிட்ட போயிட்டு மேலே போயிட்டு ஏறுற மாதிரி வந்தானுங்க
இல்லை, விஜயகாந்த் வந்து இந்த அளவுக்கான கூட்டம் இல்லைல்ல விஜயகாந்துக்கு.
சார். இப்போ நீங்க விஜயகாந்தை விட விஜய் அவர்கள் பன்மடங்கு கூட்டம் வச்சிருக்காருன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, ஆப்வியஸா.
Okay okay. ஆ.
இன்னைக்கு வந்து விஜயகாந்த் வந்து நீங்கள் வந்து எம்ஜிஆரையும் விஜயும் கம்பேர் பண்ணலாம், விஜயும் விஜயகாந்தையும் கம்பேர் பண்ண முடியாது.
ஓகே. ரஜினியுமே இங்க கம்பேர் பண்ண முடியாது சொல்ல வரீங்களா?
ரஜினி இப்போ வந்து
இல்ல இப்ப இல்ல, நான் அவர் தொடங்கணும்னு சொன்னார் இல்லையா, அப்ப சொல்றேன்.
எப்போ கடந்த இல்லை, அப்போ கூட அவர் ரொம்ப லேட்டுங்க, is very late.
இப்போ சார். O, rate தான். Okay.
அவருடைய கட்சி மீட்டிங்லாம் நம்ம ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் நீங்கள் போட்டிருப்பாங்க, நீங்கள் போய் பார்த்துருந்தீங்களா? அந்த எல்லாருமே ரஜினிக்கு ஈக்குவலான ஏஜில் தான் இருந்தாங்க.
ம். ஆஹா.
அந்த அளவுக்கு வயதானவர்கள் தான் அவருடைய இது சினிமாவுக்காக கொடுக்குற ஹைப்பு.
இப்போ அந்த இடத்துல வந்து நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க, செம்ம வெயில்.
ஆமாம்.
அவங்க நினைச்சிருந்தா ஒரு மேற்கூரை போட்டிருக்கலாம். ஆனா மேற்கூரை
மேற்கூரை 250 ஏக்கருங்க. அந்த இது 250 ஏக்கருக்கு எப்படி போடுவீங்க?
போட முடியாதுங்க.
இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். சி, அவர்கள் யாரும் 3 நாளைக்கு முன்னாடியே வந்து உட்காருன்னு சொல்லலை.
இல்ல சாயங்காலம் வந்து அவங்க வெயில் தாந்தா போட்டு தான் மாநாடு வைங்க.
அதான் சார், அதே தான். யாருமே 3 நாளைக்கு முன்னாடியே வந்து மாநாடு திடலுக்கு வான்னு யாரும் சொல்லலை. மாநாடு திடலில் வந்து க்ளோஸும் பண்ண முடியாது, ஏன்னா இவனுங்க அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுவாங்க. சி that's அது
சேருங்களை உடச்சு அவ்வளோ வைக்கிறானுங்க, அவரை சேரு தரலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா யாரு கொடுப்பா?
சி இது வந்து இது இப்படிதாங்க நடக்கும்.
திமுக கேட்கறாங்க, என்னடா நீங்க சேர் உடைக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளவு தர மாட்டானுங்க, எங்களுக்கு மேல நான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு திமுக காரங்க கேட்கறானுங்க.
இல்லை, சேர் முதல்ல கூட 3 4 கம்பெனியில் 3 கம்பெனி பேக் அடிச்சிட்டாங்க போல இருக்கு.
ஆமா உடச்சிடறாங்களே சார். இது நீங்க பாக்கல சார், எவ்வளவு சார் சேர் சார் உடச்சு.
அதுக்கு நஷ்ட ஈடு வாங்கியிருப்பாங்க, டபுள் தான். அவங்க கம்மியாக காசு வைப்பாங்க, அடிக்க வைப்பாங்க.
ஆனா நீங்க நாம் தமிழர் கூட்டம் பாத்தீங்கன்னா சேரை அடுக்கி வச்சுட்டு போவாங்க.
ஆமாங்க. சரி, அதுதான் சொல்லுனேங்க. ஒவ்வொரு கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு சைக்கி இருக்குல்ல. அந்த சைக்கி வந்து எம்ஜிஆருக்கு எப்படி எம்ஜிஆருக்கு இருந்த சைக்கி தான் விஜயோடைய தொண்டர்களுக்கும் உள்ள சைக்கி.
இவன்லாம் ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்லேயே இருக்கான்
அது போதுமே உங்களுக்கு.
ஓட்டு போறதுக்கு அதுக்கு.
ஓட்டு போடுறது தானே உங்களுக்கு ஆள் தேவை, அதுக்கு வந்துடும்.
ஆஹா ஆ சரி சார். நிறைவா இந்த ஒரு மாநாட்டை ஒரு முழுமையா நீங்க எப்படி பாக்குறீங்க?
It's a successful மாநாடு. விஜய்க்கு வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய மாநாடு தான்.
விஜயுடைய உரைய
ஆனால் அதில் உள்ள நெகட்டிவ்ஸும் இருக்குது, பாசிட்டிவ்ஸும் இருக்குது.
ம் ம்
பாசிட்டிவ்ன்றது அவர் வந்து என்னுடைய அரசு ரொம்ப என்ன சொல்கிறது, முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களுடைய நலனுக்காக, உழைப்பாளர்களுடைய நலனுக்காக சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
பெண்கள், குழந்தைகள். ம் ஓகே. ம்
ஸ்னோலின் ரிலேட் பண்ணதும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் வாக்குகளை மையப்படுத்தி பேசினதுனா தான். அதே நேரத்தில் வந்து திமுகவை கடுமையாக சாடி, பிஜேபியையும் கடுமையாக சாடி, ஏடிஎம்கேயும் கடுமையாக சாடி, அதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயம். நெகட்டிவான விஷயம், முக்கிய இஷ்யூஸை அவர் டச் பண்ணாமல் அவருடைய கட்சி தீர்மானத்தையே அவர் வந்து வாசிக்காமல், இதெல்லாம் வந்து negative aspects.
வாசிக்காம. Okay sir, நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தீங்களுக்கு நன்றி sir.
Thank you Pratap.